சேனல் வச்சுருக்கீங்க, அந்த சேனலில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தம்ப்நெயில் கிரியேட் பண்ண முடியல, வியூஸ் கம்மியாக போகுது, அதுக்கான ஐடியாஸ் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி டேக் பண்ணால் வியூஸ் போகும் அப்படின்ற விஷயத்த வந்து நம்மளுக்கு இன்கம் கிடைக்கிறன்ற சோர்ஸ்க்காக வந்து நம்ம எல்லா வேலையும் பார்க்கக்கூடாது. என்னோட கமாண்ட்லேயும் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால டோட்டலாக வந்து இனிமேல் அவங்க என்கிட்ட நம்ம கான்டாக்டே வைக்க போகிறது கிடையாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு 1 வீக்காக வந்து வீடியோ போடலை. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் போனதுனால வீடியோ போட முடியல. இப்போ என்னன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு கால் வந்துச்சு, நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு நிறையா கால்ஸ் வந்ததாலும் இது ஒரு மன உளைச்சலான ஒரு வீடியோ. இந்த வீடியோ வந்து இதான் லாஸ்ட் வீடியோவாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போகிறேன். அதாவது நான் பார்க்குறது ஒரு ப்ராப்ளம் ஆகுது, ஒரு காப்பிரைட்டுக்கு ஆகுது, அதை வந்து நம்ம க்ளைம் பண்ணி கொடுக்கணும். அவங்க போடுற கமாண்ட் எல்லாத்துக்குமே வந்து அவங்க தனித்தனியாக வீடியோ போடுறாங்க, லைவ் போடுறாங்க. சம்டைம் அந்த சேனல் ஏதாவது இஷ்யூ ஆச்சுன்னா அதை நம்ம கிளியர் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நம்ம இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்கு கீழே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 சேனல்ஸ் இருக்குது. 20 சேனல் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 20 சேனலுக்குமே நான் வந்து அட்மினாக இருக்கேன், அதாவது ஒரு மேனேஜராக இருக்கேன். அவங்கள்ட்ட என்கிட்ட ஐடிலாம் கொடுக்க மாட்டாங்க. அதில் இப்போ வந்து யூடியூப்பில் வந்து ஒரு அப்டேட், அந்த என்ன அப்டேட்னா, இப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கீங்க, அந்த சேனலில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தம்ப்நெயில் கிரியேட் பண்ண முடியல, வியூஸ் கம்மியாக போகுது, அதுக்கான ஐடியாஸ் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி டேக் பண்ணால் வியூஸ் போகும் அப்படின்ற விஷயத்த வந்து நான் ஒரு மேனேஜராக, அதாவது எனக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேனேஜர்னால் நான் வந்து டேக் பண்ணலாம், அவங்களோட டைட்டில் மாற்றலாம், மாற்றி போஸ்ட் பண்ணலாம். இந்த வேலை தான் நான் ஒரு 3 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச யூடியூபருக்கு நான் ஃப்ரீயாகவும் நான் வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவும் சொல்லித்தந்து ஓரளவுக்கு க்ரோத் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ சமீபமாக வந்து நேற்று வந்து நான் ஒரு எப்பயும் பண்ணுறதான எல்லாத்துக்குமே சேனலில் வந்து 24 25 தேதி ஆயிடுச்சுனாலே ஆட்சன்ஸ்லேருந்து அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் மாறிடும். அதுக்காக நான் ஃபோன் பண்ணி ஒரு சில நபருக்கு வந்து இந்த மாதம் வந்து சண்டே வந்தனால அமௌண்ட் ஏறலை. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்துக்குமே அமௌண்ட் ஏறிடும். யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டருக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு ஈவினிங் 6 மணிக்குள்ளே உங்களுக்கு எல்லாத்துக்குமே அமௌண்ட் ஏறிடும், யூடியூப் சைட்லேருந்து ஏறிடும். அந்த மாதிரி ஏறாமல் இருக்க விட்டு நேற்று நான் ஒரு கால் பண்ணி பேசிட்டேன். யாருக்குன்னா சுமி அவங்களுக்கு கால் பண்ணி பேசிட்டேன், அமௌண்ட் ஏறிடுச்சா இல்லையா அப்படின்னு. அதுக்கு அவங்க இல்லைப்பா அமௌண்ட் ஏறலை அப்படின்னு சொல்கிறதோட வைக்க விடாமல் அவங்க லைவ்ல வந்து என் பேரை மென்ஷன் பண்ணி சொல்லிட்டாங்க. இதனால வந்து பல சர்ச்சைகள் வந்து கிளம்பிருச்சு. ஏன் அப்படி அவங்களுக்கு எப்படி வேலை பார்க்கலாம், நீங்கள் ஆல்ரெடி சூர்யா சிக்காவுக்கு வந்து வேலை பார்த்து இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ சுமிக்கு வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு. இன்னமும் சொல்கிறேன், என்கிட்ட வந்து சேனல் கொடுக்குறாங்க கொடுக்கல, நான் வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். இப்போ நீங்களும் ஒரு சேனல் ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். எதனால நான் அவங்க சேனல் பார்க்குறேன் பார்க்கல, ஆனால் அவங்களுக்கு வந்து அமௌண்ட் ஏறிச்சா இல்லையான்னு ஒரு டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக தான் கால் பண்ணே தவிர அவங்க சேனல்லாம் நான் பார்க்கல, உங்களுக்கே தெரியும். அதனால நான் இப்போ யார் சேனலுமே பார்க்கக்கூடாது. அதாவது இந்த மாதிரி கான்ட்ரவர்சியாக இருக்கவங்க, ஒரு சோசியல் மீடியாவில் வந்து ஒரு தப்பான வீடியோ, அதாவது ஒரு காமெடியாக பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறவங்க, அதிகமாக வந்து கான்ட்ரவர்சியை கிளப்புறவங்க, மீடியாவில் வந்து நான் டெவலப் ஆகணும், நான் வந்து பெரிய கிரியேட்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீடியாவோட டயத்தை வேஸ்ட் பண்ணுறவங்க இவங்க சேனலை நான் பார்க்க வேணான்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு அமௌண்ட்டு, ஒரு பணம் கிடைக்கிது, மந்த்லி நம்மளுக்கு இன்கம் கிடைக்குதுன்றது சோர்ஸ்க்காக வந்து நம்ம எல்லா வேலையும் பார்க்கக்கூடாது. என்னோட கமாண்ட்லேயும் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால டோட்டலாக வந்து இனிமேல் அவங்க என்கிட்ட நம்ம கான்டாக்டே வைக்க போகிறது கிடையாது. இப்போ இது தொடர்ச்சியாக வந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோவுக்கு வந்து 1 மந்த்துக்கு அவங்க வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வைக்கிறதா சொல்லி என்னோட சம்பளத்தை லெஸ் பண்ணியிருக்காங்க. அதனால 1 மந்த்துக்கு வந்து அவங்க கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து என்னோட லிங்க் வந்து வரும். அதனால அதாவது எனக்கு என்னோட தேவைகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த லிங்கை பயன்படுத்தி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போகிற வீடியோ ஸ்ட்ரெயிட்டாகவே உங்களுக்கு வந்துடும். அவங்க லிங்க்கில் போய் தேடணும்னு அவசியம் கிடையாது. அதனால முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னோட வீடியோ ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவங்க லிங்க்கில் வைக்க மாட்டேன். அதனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை நான் இப்போயே போஸ்ட் பண்ணுறேன், எடிட்டிங் இல்லாமல் நீங்கள் எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இந்த அன்வான்ட் காலை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். அதனால வந்து யார் முக்கியமானவங்க கால் பண்ணுறதா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அப்படி என் நம்பர் இல்லை அப்படின்னா எனக்கு கமாண்டு நீங்கள் பண்ணலாம். அந்த கமாண்டுக்கு நான் ரிப்ளை கமாண்ட் கண்டிப்பாக அதுலேயே நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you. இன்னொருத்தவங்க வந்து நம்ம சேனலுக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, என்னோடய சேனலில் வந்து இந்த மாதிரி இருக்குது, அதை சரி பண்ணி கொடுங்க, எனக்கு வியூஸே போக மாட்டுதுன்னு. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஷார்ட்ஸ் தான் போட்டிருக்காங்களே தவிர வீடியோஸ் எதுவுமே போடல. வீடியோஸ் போட்டிருந்தா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு ரீச் இருந்திருக்கும். ஓகேங்களா? இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். முக்கியமான ஒன்று, ஹெல்ப்னு கேட்டால் நான் பண்ணக்கூடிய ஒரே நபர் நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் தான் நான். அதனால் உங்கள் சேனல் ஏதாவது ப்ராப்ளம்னா கண்டிப்பாக எதிரியாக இருந்தால் கூட நான் உதவி பண்ணுவேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம். Thank you so much.